வீட்டில் எல்லாருமே சேர்ந்து ரெடி ஆகிட்டே இருக்காங்க. ரெடி ஆகிட்டே இருக்கும்போது வானதியும் வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, நானும் உங்க கூட சேர்ந்துட்டு நிச்சயதார்த்தத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ நீலா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்லிட்டு இருக்காரு. இல்லை நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாங்க. சரி வரட்டும் விடுங்க, ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் நீங்கள் வண்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கிட்ட கேட்குறாங்க. உடனே சோழன் சொல்றாரு, அதெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அவங்க அப்பாவும் ரெடி ஆகுறாரு. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து வண்டி எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. பாண்டி போறாரு. போயிட்டு வானதி கிட்ட பேசிட்டு இருக்காரு. இங்க பாரு பாண்டி, ஒரு நிமிஷம் இரு, நான் போய் சாரி கட்டிட்டு வரேன் அப்படின்னு வானதி சொல்றாங்க. நான் சாரியில நல்லா அழகா இருப்பேன் தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. ஏய் நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன் அப்படின்னு பாண்டி சொல்றாரு. ஓ நீ என்னை பார்த்துருக்க, ஆனா என்கிட்ட நீ எதுவுமே பேசல அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கிளம்புறாங்க. வண்டியில வந்துருச்சான்னு பாருங்கன்னா வண்டியும் வருது. வண்டி வந்துட்டோன்னு என்ன இவ்வளோ பெரிய வண்டி வர சொல்லியிருக்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. அதுவா எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோட போறோம்ல அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்றாரு. உடனே அவங்களோட தங்கச்சி எல்லாருமே வராங்க. வந்த உடனே அப்படி சண்டை போடுற மாதிரி அவங்க அப்பா பண்றாரு. இங்க பாருங்க, நிச்சயதார்த்தம் முடியிற வரைக்கும் நீங்க வாய் திறக்கவே கூடாது, கூட வரீங்களா அமைதியா தான் வரணும் அப்படின்னு எல்லாம் திட்டுறாங்க. சரிம்மா நிச்சயதார்த்தம் முடியிற வரைக்கும் நான் வாயை திறக்கவே மாட்டேன், அமைதியா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எல்லாருமே சேர்ந்து போறாங்க வண்டியில. வண்டியில போகும்போதே பேசிக்கிட்டே போறாங்க. பேசிக்கிட்டே போனோடனே அப்படியே வாசலை பாக்குறாங்க. என்ன இது, நிச்சயதார்த்தம் பண்ண வந்திருக்கோம், ஒருத்தரை கூட காணும், ஒரு வான்னு கூட கூப்பிட ஆள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படி கார்த்திகாவோட அம்மா சொல்றாங்க. ஆமா ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. என்னப்பா இது, உண்மையிலேயே பொண்ணு வீட்டுக்கு தான் வந்திருக்குமா இல்லை வேற ஏதாவது வீட்டுக்கு வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவோட அம்மா கேட்குறாங்க. இல்லை இந்த வீடு தான், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இது என்னப்பா கேட்டில் கூட ஆள் இல்லை, கேட்டை கூட நாமளே திறந்து போகணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் திட்டுறாரு. சரி வாங்க போகலாம். உள்ள கதவை தட்டுறாங்க, ஓப்பன் பண்ணுறாங்க. நாங்கள்லாம் நிச்சயதார்த்தம் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. ஐயோ வந்துட்டாங்களா, சரி உள்ளே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. போன உடனே அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. என்னப்பா இது குடும்பமாக இருக்குது, நிச்சயம் பண்ண வரோம், ஒரு வாசல்ல நின்று வாங்கன்னு கூப்பிடக்கூட ஆள் இல்லை, ஏன் உங்களுக்கு இந்த முறையெல்லாம் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவோட அம்மா திட்டிட்டு இருக்காங்க. இல்லைங்க நாங்கள் புரோக்கர்கிட்ட சொல்லி அனுப்பணும், அவங்க எதுவுமே சொல்லலையா அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு, பொண்ணோட அப்பா. என்ன என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. இல்லை நிச்சயதார்த்தம் வேணான்னு சொன்னோம். நிச்சயதார்த்தம் வேணான்னு சொன்னீங்களா? என் பையனுக்கு என்ன குறை, நல்லா தானே இருக்கான், எதுக்காக நிச்சயதார்த்தம் வேணான்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரனோட அப்பா கேட்குறாரு. இல்லை என் பொண்ணு ஜெயந்தி வந்து அவங்க வீட்டுக்காரோட சண்டை போட்டு டிவோர்ஸ் பண்ண போகிறாங்க, அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும்ல? தெரியுமே, அதெல்லாம் சொல்லி தானே நீங்கள் வந்துட்டு இந்த நிச்சயதார்த்தமே பண்ணணும்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓ இதில் இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவோட அம்மா ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, எங்கள் மாப்பிள்ளை வந்து எங்கள் பொண்ணுக்கிட்ட பேசினாரு, அவங்க ரெண்டு பேரும் பேசி புரிஞ்சுக்கிட்டு ஒன்றா சேர்ந்து வாழலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க, அதனால தான் அந்த நிச்சயதார்த்தம் வேணான்னு சொன்னேன் அப்படின்னு ஜெயந்தியோட அப்பா சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே சோழனுக்கு கோவமாக வருது. இங்கே பாருங்க, கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா? இப்போதான் எல்லாத்தையும் யோசிப்பீங்களா? எதுக்காக எங்கள் அண்ணன் மனசை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சோழன் எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக கத்துறாங்க. இங்கே பாருப்பா, உன் பொண்ணு உன் மாப்பிள்ளையோட வாழுதுன்னா அந்த வேலையை முன்னாடியே பார்த்துருக்கலாம்ல, தேவையில்லாத இவங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு பார்க்கறேன்னு சொல்லிட்டு நிச்சயதார்த்தம் பண்றேன், இது பண்றேன், அது பண்றேன்னு சொல்லிட்டு போட்டு படுத்தி எடுத்திருக்கீங்க. இப்போ நிச்சயம் பண்ண வந்திருக்கோம். ஏன் வீட்டுக்கு வந்து நிச்சயதார்த்தம் வேணான்னு ஒரு வார்த்தை மரியாதையா சொல்ல மாட்டீங்களா? புரோக்கர் கிட்ட தான் சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவோட அம்மா கத்துறாங்க. இல்லைங்க எங்க மேல தப்பு இருக்குதான் அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க தப்பு இருக்கு? நீங்க பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு.